Hi hello friends, welcome back to Roadside Ambanis. எல்லாம் தமிழக வெற்றி கழக தோழர்களுக்கும் பொதுமக்களாகிய அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இன்றைக்கி ஒரு ரொம்ப சென்சிட்டிவான விஷயத்தை பற்றி தான் பேச வந்திருக்கேன். இது ரொம்ப நாளாகவே மீடியாவில் ஏன் நம்ம கண்ணில் படல, ஒருவேளை யாரும் இதை ஷேர் பண்ணலையா, இந்த மீடியாவும் இதை பேசலையா, இதை பற்றி யார் கவனத்துக்கும் வரலையானா ஆவுனா போராட்டம் அது இதுன்னு சொல்லி ஏகப்பட்ட விஷயங்கள்லாம் நம்ம நம்மளை சுற்றி நடக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம பார்வைக்கு வருது. ஆனால் முக்கியமான விஷயத்தை பற்றி யாரும் பேச மாட்டாங்களோ. ஸோ இதை ஏன்டா நீ பேசுகிறேன்னு கேட்டிங்கன்னா, இதுக்கும் தமிழக வெற்றி கழகத்துக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது, என்ன போயிட்டுருக்கு, ஸோ அந்த விஷயத்தை தான் கொண்டு வந்திருக்கேன். ரீசெண்டாக தோழர்கள் நமக்கு இதை ஷேர் பண்ணாங்க. ஸோ இவ்வளோ பெரிய விஷயம் நடக்குது, நம்ம இன்வால்வ் ஆனனால தான் இது இவ்வளோ பெரிய பூம் ஆயிருக்கா, வெளியே இந்த விஷயம் தெரிய வருதான்றது என்னன்ற நமக்கு தெரியல. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது தமிழக வெற்றி கழகத்துக்கும் இந்த வீடியோக்கும் என்ன சம்பந்தம் பார்த்தீங்கன்னா, நம்ம தோழர்கள் இதில் இன்வால்வ் ஆகியிருக்காங்க. ஸோ ரீசெண்டாக தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல போராட்டம் நடந்துட்டுருக்கு. ஸோ நிறைய லேடிஸ், கிட்டத்தட்ட ஐநூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வாழ்கிற ஏரியா முல்லை நகர்னு சொல்கிறாங்க. இது மதுரை மட்டும் கிடையாதுங்க, நிறைய இடத்துல, அதாவது நெல்லை மாவட்டத்தில் நடந்திருக்கு, தமிழகத்தில் பல இடத்துல இந்த விஷயம் நடந்திருக்கு. அதாவது ஒரு எக்ஸாம்பிள் ஒன்று சொல்கிறேன். இப்போ நம்ம ஏதாவது ஒரு கட்சிகள் ஓட்டு கேட்க வரும்போது அவங்க அவங்க சொல்கிற வாக்குறுதியெல்லாம் நீங்கள் கேட்டிருப்பீங்க. அதாவது உங்களுக்கு நான் அதை பண்ணித்தரேன், உங்களுக்கு நான் இதை பண்ணித்தரேன், நாங்கள் ஜெயிச்சா உங்களுக்கு இந்த விஷயம் நடத்தப்படும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நிறைய பேர் சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல இப்போ அந்த இடம் லேண்டு பார்த்தீங்கன்னா ஆக்கிரமிப்பு இடம் நிறைய பேர் சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த இடத்துக்கு நிறைய பேர் போயிட்டு சொல்லியிருக்காங்க, உங்களுக்கு இந்த இடம் வந்து நாங்கள் ஜெயிச்சா பட்டா வாங்கி கொடுக்குறோம், ஸோ நீங்கள் இங்கேருந்து போவே தேவையில்ல, உங்களுக்கான இடமா இதை நாங்கள் மாற்றி கொடுக்குறோம், நிறைய உறுதிகள்லாம் கொடுப்பாங்க. ஸோ ஆஃப்டர் எலெக்ஷன் அவங்க ஜெயிச்சிட்டு அப்புறம் அதை நிறைவேற்றுறாங்களா கேட்டால் இல்லவே இல்லைன்னு சொல்லலாம். அவங்க ஜெயிச்சு முடிச்சு கொஞ்ச நாளுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நோட்டீஸ் அனுப்புறது, இந்த இடம் வந்து வேறு இடத்துக்கு சொந்தமானது, நீங்கள் இங்கேருந்து காலி பண்ணி கொடுங்க, உங்களுக்கு வேறு இடத்துக்கு ஒரு இடத்த மாற்றி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து நம்ம இருக்கிற இடத்த பிடுங்கி ஸோ அவங்க அதை யூஸ் பண்ணுற விஷயம் நடந்துட்டு இருக்கு. ஸோ இது அதெல்லாம் கிடையாதுங்க, அதுக்கும் மேலே ஒரு படி போயிருக்குன்னே சொல்லலாம். அதாவது அங்கே இருக்கிற பணக்காரர்கள், அதே இடத்துல இருக்கிற பணக்காரர்கள்லாம் பார்த்தீங்கன்னா பட்டா போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ நான் மீதி இருக்கவங்க, பக்கத்து வீட்டில் இருக்கவங்க, எதிர் வீட்டில் இருக்கவங்க அவங்களாம் முழிக்கிறாங்க, என்னடா இது, நம்ம கூட இத்தனை வருஷமாக இருந்தாங்க, அவங்களுக்கு பட்டா கிடைச்சிருக்கு, நமக்கு கிடைக்கலையே, ஓட்டு கேட்க வரும்போது எங்களுக்கு இடம் கொடுக்குறோம், இது எங்களுக்கு சொந்தமான இடம், பட்டா நாங்கள் வாங்கி கொடுக்குறோம், இந்த வாட்டி எங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு கேட்க வராங்க, அதுக்கப்புறம் ஏன் போடுறது இல்லைன்னு சொல்லி இது பார்த்தீங்கன்னா போராட்டமாக நடந்திருக்கு. நிறைய இடத்துல நடந்திருக்குங்க, தமிழகத்தில் நிறைய இடத்துல நடந்திருக்கு. இந்த விஷயம் விஜய் அண்ணனோட பார்வைக்கு போயிருக்கு. இதுதான் ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ விஜய் அண்ணன் பார்த்தீங்கன்னா இது ஆன்லைன் மூலயமா அவருக்கு தெரியப்பட்டிருக்கு. இமீடியட்டாக மதுரைக்கு ஃபோன் பண்ணி பொதுச் செயலாளர் வழியாக அங்கே என்ன நடக்குது, அந்த மக்களுக்கு என்ன தேவை, அங்கே இருக்கிற நிலைமை என்னன்றது உடனே எனக்கு தெரியப்படுத்துங்கன்னு சொல்லியிருக்காங்க. இமீடியட்டாக பார்த்தீங்கன்னா மதுரையை சேர்ந்த வடக்கு மாவட்ட தலைவரான விஜய் அன்பன் கல்லணையனும், அது மட்டும் இல்லாமல் தெற்கு மாவட்ட தலைவரான தங்கப்பாண்டி மதுரையில் ரெண்டு மூணு இடத்துல நடந்திருக்கு, அந்த இடத்துக்கெல்லாம் விசிட் பண்ண சொல்லியிருக்காங்க.
உடனே பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஒன்று ஒரு கூடி, அதாவது ஒரே இடத்துல பார்த்தீங்கன்னா போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட ஒரு நாலு நாளாக இது நடக்குது. இந்த விஷயம் விஜய் நான் சொன்ன உடனே பார்த்தீங்கன்னா நம்ம கழக தோழர்கள்லாம் அங்கே போய் அவங்கள மீட் பண்ணியிருக்காங்க. ஸோ மீட் பண்ணி அவங்களுக்கு தேவையான விஷயத்த பண்ணி கொடுக்குறேன். இதை மதுரையில் மட்டும் கிடையாதுங்க, நெல்லை மாவட்டத்திலையும் நம்ம தோழர்கள் போயிருக்காங்க. இதை நான் சொல்லி உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறதை விட அவங்களே பேசுகிறாங்க. அந்த வீடியோவை பாருங்கள்.
நான் செத்துருவேன். ஆமா, நான் சொல்லிட்டேன், மண்ணெண்ணெய் ஊத்தி குளிச்சு செத்துருவேன்.
தளபதியும் எங்களுடைய கட்சியும் உங்களுக்கு துணை நிற்போம்.
இடிச்சுட்டா ஆமா, நான் செத்துருவேன். என் பிள்ளைக்காக நான் செத்துருவேன்யா, உயிரை விட்டுருவேன். ஆமா, என் புள்ள பத்து லட்சம் அந்த வீட்டு மேலையும் கடை இருக்கு என் பிள்ளைக்கு.
அழாதீங்க, அழாதீங்க,
ஆமா, எனக்கு ஒத்த புள்ளதான் இருக்கா. நான் அவளுக்காக நான் அந்த வீட்டுல வாடகைக்கு இருக்கேன்.
அழாதீங்க, அழாதீங்க.
அழாதீங்கம்மா, அழாதீங்கம்மா, அழாதீங்க.
ஆமா, என் பிள்ளைக்காக நீங்க தீர்ப்பு கொடுக்கணும். இந்த காலைக்கு ஃபுல்லா தீர்ப்பு கொடுக்கணும். ஏழை எளியது தான் எல்லாம். நான் ஒண்ணுமே சாப்பிடல இன்னைக்கு.
சரிம்மா, சரிம்மா.
காபி போட்டு தான் குடிச்சேன். நான் சேலத்தை நேரங்கிட்ட எல்லாம் இருக்குமா. நீங்க முடிவு சொல்லணுமா? வீடை இடிக்க கூடாது.
நிச்சயமாக எந்த ராத்திரி பகலும் துணை நிற்போம். எந்த ராத்திரி பகலும் உங்களுக்கு இருப்போம். இரநூறு பேர் முந்நூறு பேர் இந்த நடுத்தருவில் எந்த மழையாக இருந்தாலும் வெயிலாக இருந்தாலும் உங்கள் கூட ரோட்டில் இருக்க நாங்கள் ரெடியாக இருக்கோம். இந்த வீடுகளை இடிக்க நாங்கள் சம்மதிக்க மாட்டோம். வணக்கம்மா. வணக்கம் சிஸ்டர். நிச்சயமான முறையில் போராடுறோம் உங்களுக்காக. எந்த விதமான கவலையும் இல்லாமல் இருங்க. உங்களுடைய உங்களுடைய வீடு உங்களுக்கு நிச்சயமாக இருக்கும்.
உங்களுக்கு துணையா நாங்க இருக்கதாம்மா வந்திருக்கோம்.
உங்களுடைய வீடு நிச்சயமாக உங்களுக்கு இருக்கும்.
ஐயா வணக்கங்கய்யா. நான் சின்னோட கிராமத்திலிருந்து பேசுறேங்கய்யா. ஆ நல்லா இருக்குங்க. ஆ இருக்குங்க, நல்லா இருக்குங்க. எங்க எனக்கு கவர்மெண்ட்டுங்க நல்லா இருக்கு விடுது.
ம் நீங்கள் வேறு
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல ஒரு தடவை எடுத்தாங்கய்யா, ஒரு ஐம்பது ஏக்கருக்கு மேல. அடுத்தாப்புல வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இருபத்தி ஒன்பதுல ஒன்று எடுத்தாங்கய்யா. ரெண்டாயிரத்தி எட்டுல ஒரு ஐட்டம் தோட்டம் பூரா போச்சுங்கய்யா, பம்பு செட்டோட.
கொஞ்சம் அமைதியா இருங்க.
அதுக்கப்புறம் இப்ப ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்து பணம் எங்களுக்கு வந்து இருபத்தி ஒன்பதாயிரம் போட்டு ஒரு பத்து வருஷம் அவங்க பணம் போட்டு எங்களை எதுவுமே தேடலை. ஐயா பணத்தை வாங்கிக்கோங்க வச்சுக்கோங்கன்னு சொல்லி மிரட்டினாங்க. நாங்க யாருமே வாங்க முடியாத சூழ்நிலையில இருந்தோம். நமக்கு வாழ்வாரம் பாதிக்குதுன்னு இருந்தோம். அவங்க வந்து கோர்ட்ல போட போறான் அப்படின்னு சொல்லி அதிகாரிகளை விட்டு எங்களை மிரட்டு பூரா படிக்காத ஆளுங்க வாசி போய் போய் பணத்தை வாங்கிருச்சு. வாங்கின பின்னாடி இப்ப வந்து இது வரைக்கும் ஒரு நோட்டீஸோ எதுவுமே எங்களுக்கு கொடுக்கலங்கய்யா. வீடை இடிக்கணும், நாங்க இடத்த காலி பண்ணுங்கன்னு இடிக்கல, ரோடு பிளாக் பண்ணல, காம்பவுண்ட் சவர் ரெண்டு பக்கத்துலயும் கம்மா உள்வாயில நிப்பாட்டிருக்காங்க.
திரும்பி மட்டும் நில்லுங்க அப்படியே நில்லுங்க. அப்போ தான் நீங்களும் வருவீங்க.
நாங்க இடம் கேட்டோம். இடம் கேட்டதுக்கு கம்மா வந்து நீர்பிடி கொடுக்க முடியாது அப்படின்ட்டாங்க. ஆனா கவர்மெண்ட் வந்து எழுபது ஏக்கர் கம்மா, எழுபது ஏக்கர் வயக்காடு. இப்ப எழுபது ஏக்கர் ஒரு முப்பது ஏக்கர் வித்திருக்காங்க, முப்பத்தஞ்சு ஏக்கர் கிடக்கு. எங்களுக்கு விவசாயம் பண்ண முடியாத சூழ்நிலையா இருக்கு. அதனால அதுவும் தர முடியாண்டாங்க, கம்மா நீர்பிடி கிடையாதுட்டாங்க. ஒரு பஞ்சமி நிலத்துல இருந்து ஒன்றரை சென்ட் தரம்ட்டாங்க. அதுவுமே அமைச்சர் மூர்த்தி வந்து அதை கொடுக்க கூடாதுன்ற மாதிரி பேசி கலெக்டர் மிரட்டி அந்த இடமும் இல்லைன்ட்டாங்க. இப்ப அதனால நாங்க எங்க வீடை வந்து எங்களுக்கு இடம் மாற்று இடம் கொடுத்துட்டு எங்களை வீடை இடிச்சுக்கங்க, நாங்க தர முடியாதுன்னு சொல்லல. அப்ப கையேந்தி பணம் வாங்கிட்டோம், எடுத்துக்கங்கன்னு சொல்லி நாங்க மறியல் பண்ணி ஒரு வாரமா இப்ப போன வியாழக்கிழமை வந்து பிள்ளை குட்டி யாருமே வேலை வெட்டிக்கு போக முடியலங்கய்யா. வெளியில உள்ளவங்க பெரிய பெரிய ஆளுலாம் நம்ம எங்க சமுதாயத்தை சேர்ந்தவங்க நிறைய பேர் வந்திருக்காங்க. வந்து அவங்களும் பேசிக்கிட்டு இருக்காங்க. பான்சர்ல கொடுக்குற அரிசியை வாங்கி இந்த வந்து பாருங்க ஐயா, அவங்களே கேளுங்க, வீடியோ கூட போட்டு காமிக்க சொல்றேன். இந்த இடத்துல ஒரு சீமக்குரல இது தூர்ல பந்தலை போட்டு சமைச்சு சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு பிள்ளைகளுக்கு பால் கூட வாங்கி கொடுக்காம வெளியில இருந்து வர்றவங்க எங்களுக்கு உதவி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எல்லாருமே விவசாய குடும்பம், வேற எந்த கவர்மெண்ட் அதிகாரி யாருமே கிடையாதுங்க உள்ள. எல்லாருமே விவசாயத்தை நம்பி பொழைச்சுக்கணும். அந்த விவசாயமும் கிடையாது. ஒரு சென்ட் இடம் எங்களுக்கு விவசாயத்துக்குன்னு கிடையாது. சாமணத்தம்னு ஒரு ஊர் இருக்கு கிழக்க, அங்க இடம் இருக்கு, அங்க தர்றோம் உங்களுக்குன்னு சொல்றாங்க. அங்க போனா எங்களுக்கு எந்த பொழப்புமே பார்க்க முடியாது. பெண்கள் வீட்டுல தான் இருக்க முடியும். ஆண்கள் உழைச்சிட்டு வந்து பெண்கள் வந்து உத்தரவாதம் கிடையாது. தனி பூரா கருவலங்காடு. அதுக்குள்ள ஒரு வீடை போட்டு நாங்க இருக்கிறோம்னா பெண் பெண்களை ஒத்தையில விட்டுட்டு நாங்க நிம்மதியா போய் வேலை பார்க்க முடியாதுங்கய்யா. அதனால இப்ப நாங்க கேட்கிற கோரிக்கை, எங்க எல்கையிலே எங்களுக்கு ஆளுக்கு ஒரு ரெண்டு ரெண்டு இடத்தை இடத்த கொடுங்க அப்படின்னு தான் கேட்கறோம். நாங்க வீட்டை காலி பண்ணிக்கிறோம், நீங்க இடிக்க சொல்றோம், நாங்களே அள்ளிக்கிறோம் சாமான் சட்டான்றான். கவர்மெண்ட் அதுக்கு ஒத்து வரமாட்டேங்குது. அது போக நாங்க அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல கொடுத்ததுல மண்டேலா நகர் பக்கத்துல மூணு இடம் ஏர்போர்ட்டே வாங்கி காம்பவுண்ட் போட்டிருக்காங்க. அதை கூட கொடுக்கலாம். நாங்க கொடுத்த இடம் தானங்க, அதே ரேட்டுக்கு எங்கிட்ட வாங்கிட்டு கொடுக்கலாம்ல, அது எங்களுக்கு யூஸுக்கு வேணும் அப்படின்றாங்க. அப்ப பூராமே கவர்மெண்ட் எடுத்துக்கிட்டு அந்த ஊரை காலி பண்ணன்ற ஒரு முடிவுல தானங்க இருக்காங்க. ஆ ஆ ஆ சரிங்கய்யா. ஆ சரிங்க சரிங்கய்யா சரிங்க, ரொம்ப நல்லதுங்கய்யா. சரிங்க, நன்றிங்க.
அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் விஜயன் வெண்கலனே, மதுரை வடக்கு மாவட்ட தலைமை. நம்ம தமிழக வெற்றி கழக தலைவர் தளபதி விஜயண்ணனோட ஆணைக்கிணங்க பொதுச் செயலாளரோட வழிகாட்டுதலை இன்றைக்கி நமது வடக்கு மாவட்டத்தில் உட்பட்ட வடக்கு தொகுதிக்கு உட்பட்ட முல்லைநகர் பகுதியில் இங்கே இருக்கிற ஒரு ஐநூற்றி முப்பத்தி ரெண்டு குடும்பங்களுக்குமே ஒரு பிரச்சனை, ஒரு நீர்வளத்துறை சார்பாக இந்த வீடெல்லாம் காலி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கை நம்மளோட கோர்ட் மூலியமாக வந்திருக்கு. அப்படின்றதுனால அவங்களோட வாழ்வாதாரம் பாதிக்கப்படுது, மாற்று இடம் எதுவும் இல்லை, இமீடியட்டாக எங்களுக்கு ஒரு மாற்று ஏற்பாடோ அல்லது இதற்கு பட்டா வழங்குறதுக்கோ ஏற்பாடு பண்ணுங்கன்னு சொல்லிட்டு குழந்தை குட்டிங்களோட ரொம்ப வயசானவங்க எல்லாருமே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த செய்தியை வந்து தளபதியோட கவனத்துக்கு போயிட்டு இமீடியட்டாக எங்களை அனுப்பி விட்டாங்க. அவர் பொதுச்செயலாளரும் சொன்னாங்க, தளபதி அவர்களும் இமீடியட்டாக அந்த மக்களை போய் சந்தித்து அங்கே என்ன நிலவரம் என்ன பிரச்சனைன்னு சொல்லி கேட்டு தெரிஞ்சுட்டு வர சொல்லியிருக்காங்க. அதனால் இப்போ பொதுமக்களுமே வந்து அவங்களோட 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 அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே இங்கே கொடுத்துருக்காங்க.
நேற்று டேரெக்டாகவும் அண்ணன் பேசினார் அந்த மாதிரி.
எல்லாமே அதாவது தளபதி மேலே உள்ள நம்பிக்கையில் இன்றைக்கி இந்த டாக்குமெண்ட் எல்லாமே ஒரு ரெண்டு இதை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதை தளபதியோட கவனத்திற்கு கொண்டு போக சொல்லிட்டு இது எல்லாமே நூறு சதவீதம் நாங்களும் கொண்டு போவோம். தளபதி சொல்கிறது எப்பயுமே மக்களுக்கு துணையாக நிற்பார். மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா கண்டிப்பாக தலை தமிழக வெற்றிக் கழகம் துணையாக இருக்கும். அந்த முறையில் நம்ம கழகத்தோழரோட இன்றைக்கி வந்து சந்திச்சிருக்கோம். அவங்களும் கண்டிப்பாக தமிழக வெற்றிக் கழகம் வந்ததுனால தனக்கு ஒரு தைரியம் வந்ததாக பொதுமக்களும் சொல்கிறாங்க. ரொம்ப மகிழ்ச்சி. அந்த இதுக்கு நாங்கள் எப்பயும் உண்மையாக இருப்போம். இந்த ச இது சட்ட ரீதியான போராட்டனால சட்ட போராட்டத்திற்கு தமிழக வெற்றிக் கழகமும் தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் தளபதி அவர்கள் ஆணைக்கிறங்க பூச்சால் வழிகாட்டுதல வழக்கறிஞர்களும் வந்துட்டு துணையாக நிற்போம். கண்டிப்பாக
இது வந்து முல்லை நகர் மக்களுக்கு விஜய் ஆதரவுனே எடுத்துக்கலாமா? ஆதரவா இருக்கிறார்.
கண்டிப்பாக இல்லை, நாங்கள் எங்களை அனுப்பிவிட்டது தலைவர் தளபதி அவர்களும் பொதுச்செயலாளர் ஆனந்தனும் தான்.
ம்.
ஸோ அவங்க தான் அனுப்பிவிட்டாங்க. கண்டிப்பாக நம்மளோட ஆதரவு இந்த பொதுமக்களுக்கு இருக்குது. அதை தான் நம்ம இல்லை வரணும்னா நாங்கள் என்றைக்கே வந்திருப்போம்ல. தலைவரோட கவனத்துக்கு போய் தான் அவங்க அனுப்பி விட்டாங்க.
இப்போ அந்த வழக்கறிஞர்கள் ஏதோ சட்ட உதவி பண்றதா சொல்லியிருந்தீங்க, அது என்ன விவரம் சார்?
இல்லை, இப்போது தலைவர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ வந்து இது வந்து நார்மலாக ஒரு உதவி பண்ணுறதுன்னா நாங்கள் இமீடியட்டாக பண்ணிவிடுவோம். தலைவரோட கவனத்துக்கு கொண்டு போயிட்டு நாங்கள் இமீடியட்டாக ஒரு ஐம்பதாயிரமோ ஒரு லட்சமோ பண்ணணும், இல்லை ஒரு மருத்துவ சேவையோ கல்வி உதவித்தொகைன்னா நாங்கள் இமீடியட்டாக பண்ணுவோம். இது சட்ட ரீதியான விஷயங்கள். இப்போ அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தளபதியும் பொதுச்செயலாளர் என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கே உள்ள பொதுமக்கள்கிட்ட கலந்து பேசிட்டு வழக்கறிஞர்கள், அதாவது எதுவுமே ஃபீஸ் இல்லாமல் நம்மளோட கழக வழக்கறிஞர்கள் எல்லாமே அவங்களுக்காக துணை நிற்கணும். அவங்களுக்கு எந்த சட்ட உதவி தேவையோ அதை பண்ணி கொடுக்கணும். வித்தவுட் எனி ஃபீஸ் வந்துட்டு இலவசமாக நம்ம பண்ணி கொடுக்கணும் நம்ம கழக ரீதியான்னு சொல்லியிருக்காங்க.
ஓகே.
Thanks.
வர இடத்துல பத்து பர்சன்ட் தான் அதான் பத்து பர்சன்ட்
தொண்ணூறு அந்த மாதிரி போட்டு எல்லாம் பண்ணிட்டாங்க. அந்த மதிப்பே அப்படி மதிப்பு எல்லாம் பண்ணியிருக்காங்க.
அதான் ஒரு ஆவரேஜா சொல்றாரு.
ஆவரேஜா சொல்றேன், இதெல்லாம் செஞ்சுட்டாங்க. இப்ப இவங்களோட தவற மறைக்கிறதுக்கு அன்னைக்கு எங்களை நீதிமன்றம் போறதுக்கு கால அவகாசம் கொடுக்காம ஆயிரம் போலீஸை கூட்டு வந்து நீதிமன்றத்துக்கு போயாச்சு.
நீதிமன்றத்துக்கு போய்
இன்னைக்கு அது வந்து நாளைக்கு மதுரை அண்ணா நகர்ல வீடு கேட்கிறோமா? எங்களுக்கு எங்க அருகாமையில வந்து மூணு சென்ட்டுக்கு மீறாம வீடு கட்டி அனைத்து வசதியும் செஞ்சு கொடுக்கணும். இதுதான் எங்களோட கோரிக்கை.
நியாயமான கோரிக்கை. ஏன்னா பள்ளிக்கூடம் இருக்கும், நம்ம இது வரைக்கும் நூத்தி இருபது வருஷமா இங்க வாழ்ந்துருக்கோம். அதனால நீங்க இதை கேட்கறீங்க.
அதை கேட்கிறோம். ஆனா இவங்க என்ன பண்றாங்கன்னா, இந்த பகுதியில இந்த ஏர்போர்ட்டை வச்சு பெரும்பான்மை சமூகம் வாழ்றதுனால இந்த ஒட்டுமொத்த சமூகத்தை இங்க அப்புறப்படுத்தக்கூடிய நோக்கத்துல செயல்படுறாங்க. நாங்க என்ன சொல்றோம், விரிவாக்கம் பண்றீங்க, ஏர்போர்ட் ஓகே தான். ஏன் ஏர்போர்ட் ஏன் டெவலப்மெண்ட் நீங்க ஏன் நிறைய இந்த பக்கம் ஆயிரம் ஏக்கர் இருக்கிற இடத்த தரிசனம் எடுத்து நீ பண்ண வேண்டியதானே? இதெல்லாம் ஒரே கதையை தான் எடுத்துட்டு சும்மா நீங்க எத்தனை நாளைக்கு?
நேற்று அண்ணன் விஜய் அண்ணன் மூலயமா நேராக பொதுச் செயலாளர் வந்து டேரெக்டாகவே எங்கிட்ட பேசினார். ஸோ எங்களோட ஆதரவு கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும், எங்களுக்கு என்ன உதவிகள் வேணுமோ செஞ்சு தரேன்னு சொல்லி நேர்லேயே ஃபோனில் பேசினார். ஸோ அதுக்கப்புறம் அண்ணனும் நேரில் வந்து நேற்று இருந்து சில கிரவுண்ட் ஒர்க்லாம் அங்கே பார்த்தாரு. இந்த வாய்க்காலெல்லாம் தூர் வாரப்படலன்றதையும் பார்த்தாரு. ப்ளஸ் இந்த சேனல்லேருந்து எங்கே தண்ணி வந்தது அந்த டீட்டெயிலாம் பார்த்து ஃபுல் டீட்டெயிலாக எங்களை கேட்டு எங்களோட டீட்டெயில் என்னென்ன வச்சு.
ஸோ நீங்கள் பார்த்துருப்பீங்க அவங்க பேசுகிற விஷயமும். இதை நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறதை விட உங்களுக்கு அந்த விஷுவலாக எடுத்துகிட்டு வந்தால் உங்களுக்கு புரியும்னு நினச்சிருக்கேன். ஸோ எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்படுறவங்க.
அழுகுறாங்க எல்லாருமே. நீங்கள் அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. அதில் நம்ம மாவட்ட தலைவர், நெல்லை மாவட்ட தலைவர் சஜி அவர் சொல்கிறாரு, நாங்கள் இரநூறு பேர் இருக்கோம், இரநூறு பேர் வந்திருக்கோம், எப்போவுமே உங்களுக்கு உங்கள் கூட நாங்கள் துணை நிற்போம், இந்த வீடெல்லாம் நாங்கள் இடிக்க ஒத்துக்கவே மாட்டோம், அது எவ்வளோ பெரிய வெயில் வந்தாலும் சரி மழை வந்தாலும் சரி இங்கே எல் எப்போவுமே இருபத்தி நாலு மணி நேரமும் நம்ம கழக தோழர்கள் உங்கள் கூட இருப்பாங்க, இதை இடிக்க நாங்கள் விட மாட்டோம், நீங்கள் வருஷ வருஷமாக பரம்பரை பரம்பரையாக இந்த இடத்துல வாழ்ந்துருக்கீங்க, உங்களோட நாங்கள் துணை நிற்போம். அது மட்டும் இல்லாமல் சட்ட வழியாக, அதாவது இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா அவர் சொல்கிறத நீங்கள் கேட்டிருப்பீங்க, இது ஏதாவது கல்வி தொகையாக இருந்தாலோ இல்லை ஏதாவது நலத்திட்ட உதவியாக இருந்தாலும் நாங்களே பண்ணியிருப்போம் இமீடியட்டாக, இது சட்டம் வழியாக கோர்ட்டு வழியாக நோட்டீஸ் வந்திருக்கனால சட்டம் வழியாக இதை நம்ம எப்படி போராடணும் விஜய் சொல்லியிருக்காரு, அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம பண்ணுவோம். அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கிற மக்களுக்கு அந்த ஐநூற்றி சில்லற மக்கள் இருக்காங்க ஒரு இடத்துல மட்டும். ஸோ அவங்களுக்கு ஐநூற்றி சில்லறனா யோசிச்சு பாருங்க, கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் மூவாயிரம் மெம்பர்ஸ் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் சட்ட ரீதியாக இது எப்படி ஃபேஸ் பண்ணுமோ, ஃபீஸே இல்லாமல் ஒரு பைசா செலவு இல்லாமல் தமிழக வெற்றி கழகத்தோட வழக்கறிஞர்கள் அணி அதில் எல்லாமே மொத்தமாக கூப்பிட்டு இதை என்ன பண்ணணும்னு ஆலோசித்து அந்த பொதுமக்களுக்கு ஃப்ரீயாகவே இனிமேல் அவங்க பார்த்தீங்கன்னா இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம தோழர்கள் அங்கே வந்து நின்று, ஸோ நம்ம வீடு மாதிரி நினச்சி, நம்ம சொந்தக்காரங்க வீடும் நம்ம அம்மா வீடு நம்ம அப்பா வீடு அந்த மாதிரி நம்ம வீடுன்ற மாதிரி ஒரு உணர்வை கொண்டு அந்த இடத்துல போராடணும்னு சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு மணி நேரமும் தமிழக வெற்றி கழகத்தோட தோழர்கள் அங்கே அங்கே உறுதியாக நிற்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ சட்டம்ன்றது எல்லாருக்குமே ஒரே மாதிரி தாங்க இருக்கணும். ஒருத்தருக்கு மட்டும் வீடு பட்டா போட்டு கொடுத்து இன்னொருத்தவங்க பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லாமல் ரோட்டில் நிற்கிறது பார்க்கும்போது நிஜமாலே எனக்கு கோவம் வருது. இந்த வீடியோ பேசும்போது எனக்கு அவ்வளோ ஆதங்கமாக இருக்குது இதை பார்க்கும்போது, அந்த மக்கள் அழுகுறதை பார்க்கும்போதும். ஸோ இது வரைக்கும் எந்த கட்சிக்காரர்களும் இதை வந்து கேட்டது கிடையாதுங்க, இங்கே வந்து இந்த மாதிரி உட்காந்து எங்களோட பேசுனது கிடையாது. அது மட்டும் இல்லாமல் விஜய் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற அவங்களோட எல்லா டாக்குமெண்ட்ஸும் வாங்கிட்டு வாங்க, முடிஞ்ச அளவுக்கு நம்ம போராடும், அவங்களுக்கு அதை மீட்டு கொடுக்குற அளவுக்கு நம்ம கூட நிற்கணும்னு சொல்லியிருக்காராம். ஸோ இதுதாங்க தலைவன். தலைவன்றது இந்த மாதிரி தாங்க உருவாகணும். அதை விட்டுட்டு வேற ஒருத்தவங்களை எதிர்த்து பேசி அவங்கள நம்ம குத்தம் சொல்லி இல்லாமல் களத்தில் இறங்கினாரு பார்த்தீங்களா. ஸோ இமீடியட்டாக அந்த ஃபைல்ஸ் எல்லாமே விஜயண்ணனுக்கு ஃபார்வர்ட் ஆயிருக்கு. ஸோ டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த மக்கள் கூட நம்ம தமிழக வெற்றி கழகத்தோட கூட்டம் எப்பவுமே இருக்கும். அதுக்கு அவங்க ஒரு ஒருத்தர் ரெண்டு பேர் கிடையாங்க, இரநூறு பேர் எவ்வளோ மழை பெஞ்சாலும் எவன் இடிக்க வந்தாலும் நாங்கள் உங்கள் கூட நிற்போம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நிஜமாலே இதை இதெல்லாம் பார்க்கும்போது இந்த மாதிரி புரட்சி தாங்க ஏற்படணும். அந்த மக்கள் சந்தோஷமாக இருந்தாங்கன்னா அதை விட வேற என்னங்க வேணும். நம்ம வெற்றி தோல்வியெல்லாம் அதுக்கு அடுத்தது. விஜயண்ணன் ஜெயிக்கிறாரு, சிஎம் ஆகுறாரு, ஸோ நல்லது பண்ணுறன்றதை விட மக்களோட மக்களை இறங்கி பயணிக்கிறாரு பாருங்க. இப்போ அந்த குடும்பத்தில் இருக்க எல்லார் வீட்லையும் பார்த்தீங்கன்னா கையெடுத்து கும்பிட்றாங்களா, யாருமே வந்து இல்லை எங்களை ஒருத்தர் கேள்வி கேட்டது இல்லைங்க, நீங்கள் தான் இந்த மாதிரி திரண்டு வந்திருக்கீங்க, ரொம்ப நன்றி. அது மட்டும் இல்லாமல் நம்ம கழக பொதுச் செயலாளர் ஆனந்த் சார் ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஃபோன் பண்ணி பேசி நிர்வாகிகிட்ட விசாரிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லை அங்கே இருக்கிற ஊர் தலைவர்கிட்ட பேசியிருக்காரு, உங்களுக்கு என்ன பண்ணி கொடுக்கணும்னு சொல்லுங்க, விஜய் கிட்ட சொல்லி நான் இமீடியட்டாக பண்ண சொல்கிறேன்னு சொல்லி ஃபோனில் ஒரு மூணு நிமிஷம் நாலு நிமிஷம் பேசியிருக்காரு. அதை நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ஸோ நான் வளவலன்னு பேசல, உங்களுக்கு விஷயம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது தப்பாக சரியான்றது எனக்கு தெரியல, வீடியோ பார்க்குறவங்களுக்கு தான் தெரியும். ஸோ மேக்ஸிமம் இதை எல்லாம் பொதுமக்களும் ஷேர் பண்ணுங்க. ஏன்னா எந்த நியூஸ்லையும் இதை கவரேஜ் பண்ணல, யார் தடுக்கிறாங்கன்றது தெரியல. இது நியூஸில் வந்தால் தான் பெருசாக எல்லாருக்குமே தெரியும். எல்லாருக்குமே இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு நீங்கள் இந்த வீடியோ பார்த்தோன்னா உங்களுக்கு ஒரு மைண்ட் செட் வந்திருக்கும், பிரதர் இது கரெக்டு தான், இது எப்படி மூவ் பண்ணலான்றதெல்லாம் உங்களுக்கு ஒரு கருத்துக்கள் இருந்தால் மறக்காமல் கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. ஸோ நிறைய பேர் டிவிகே டிவிகேன்னு கமெண்ட் பண்ணுறீங்க, எங்களுக்கு புரியுது எல்லாரும் எலெக்ஷனுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்கன்ட்டு. கண்டிப்பாக இது ஒரு மாற்றம், மிகப்பெரிய மாற்றமாக இருக்கும். இந்த மாதிரி நிறைய தமிழக வெற்றி கழகத்தை பற்றியும் நம்ம தோழர்கள் போராடுற விஷயம்லாம் மேக்ஸிமம் என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்குறேன். ஸோ இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் நிறைய வீடியோஸ் சந்திப்போம் கைஸ். டாடா, டேக்கர், பாபாய். நான் உங்கள் ஏஜே. நன்றி.